இவளை எப்படி இப்படியே கூட்டிட்டு போறது? புடவை கிழிஞ்சிருக்கு, கை காலில் முள்ளு குத்திருக்கு, பத்தாவதுக்கு எங்கேயும் கீழே விழுந்துருப்பா போல இருக்கு. கை கால்ல எல்லாம் காயமா இருக்கு. ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு சொன்னாலும் ஹாஸ்பிட்டல் வர மாட்டா. சரி, தெரியாம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு ஊசி போட்டலான்னு பார்த்தாலும் ஏற்கனவே ஒரு தடவை கூட்டிட்டு போனதுக்கே செம்ம கத்து கத்துனா. இப்ப கூட்டிட்டு போனா கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் ரெண்டாயிரம் ரூபாய். அதுதான் சரி, மெடிக்கல்ல போய் ஃபர்ஸ்ட் எய்டுக்கான மருந்து வாங்கி வந்து போட்டு விட வேண்டியதுதான்.
என்னாச்சு சார்? எதுக்கு கார் நிறுத்துனீங்க? எங்கள் வீடு இங்கே இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்.
தெரியும், உங்க வீடு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். ஒரு பத்து நிமிஷம் இரு, வந்துடுறேன்.
ம் சரிங்க சார். நம்மளை மட்டும் கார்லேயே உட்கார சொல்லிட்டு அவர் எங்கே போகிறாரு? ஆமாம், நம்ம இருக்க குளத்துல எங்கேயாவது அவர் கூட்டிகிட்டு போயிட்டாலும். ஆமாம், நம்மளை கூட்டிகிட்டு வந்தால் எங்கே வேணாலும் நம்மளை கூட்டிகிட்டு போகணுமா அர்த்தமா என்ன? அவர் பாத்ரூம் கூட போவார். என்ன சாரோ உனக்கு இப்படி?
சாரு,
ம்
ஏன் இப்படி இருக்க? உம்முன்னு நல்லாவே இல்ல. வீரப்பெண்ணின் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம் தானே. சோ விட்டு தள்ளு.
ம் சரி சார்.
சரி, எதுவும் தப்பா நினைச்சுக்காம கொஞ்சம் என் பக்கத்துல வரியா? உன் காயத்துக்கெல்லாம் மருந்து வச்சு விடுறேன்.
சரிங்க சார்.
ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா கண்டிப்பா உனக்கு இருக்கிற காயத்துக்கு ஊசி போடுவாங்க.
ஐயோ சார், ஊசினா எனக்கு பயம். வேணாம் sir, please sir, please sir, என்னால் தாங்கிக்கவே முடியாது சார். அன்னைக்கு நீங்கள் இழுத்துட்டு போயிட்டீங்க, மறுபடியும் நான் வரல சார். ப்ளீஸ் சார், என்னை ஊசி போடலாம் கூட்டிகிட்டு போகாதீங்க சார்.
ஏய் இரு இரு, முதல்ல என்ன கொஞ்சம் முழுசா பேச விடுறியா? அதனாலதான் நானே எல்லா மருந்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். காயத்துக்கு மருந்து போட்டு விடுறேன், கத்தாம மட்டும் இரு.
சரிங்க சார். ஆ
அவ்வளவுதான், கொஞ்ச நேரம் தான். மருந்து வைக்கும் போதுதான் வலிக்கும், அதுக்கப்புறம் வலிக்காது. கொஞ்ச நேரம் கத்தாம இரு,
ஆ சார் ரொம்ப வலிக்குது சார், வேணாம் சார்.
கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஆ
ஓகே ஓகே, அவ்வளவுதான் முடிஞ்சது. கொஞ்சம் அமைதியா இரு. கொஞ்சம் இரு, உனக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது. சீட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்றேன்.
ம் சரி சார். ஆ
ஏய் என்னாச்சு?
சார்.
என்னை நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல. உன்னாலே பெண்ணானேன், எப்படி தெரியல. விலகி இருந்திட கூடுமோ பழகும் வேளையிலே? விவரம் தெரிந்த பின்னோடினால் தவறுதானதிலே. ஏனடா இது ஏனடா, கள்வனே பதில் கூறடா.
ஏய் சாரு, சாரி சாரி சாரு. அது ஏதோ ஒரு I'm I'm sorry I'm sorry. இந்தா இந்த மருந்தை வச்சு நீ அந்த இடத்துல மருந்து போட்டுக்கோ. அப்புறம் பின்னாடி சீட்டில் புடவை வச்சிருக்கேன், பின்னாடி போய் உட்காந்து மாற்றிக்கோ. நான் வெளில இருக்கேன்.
ஏ சாரு, என்னாச்சுடி உனக்கு? அவரும் பக்கத்துல க்ளோஸா உட்காந்துருந்தாரு. அது மட்டும் இல்லாம உனக்கு கிஸ் பண்ண வேற வந்தாரு. நீ ஏன் ஒரு வார்த்தை கூட எதுவுமே சொல்லாம உட்காந்துருந்த? ஏன் என்னாச்சு? நான் ஏன் தடுக்கவே இல்லை வேற? ஓகே, எதையும் மனசுல போட்டு குழப்பிக்கூடாது. ஏதோ தெரியாம நடந்துருச்சு, அதெல்லாம் மனசுல போட்டு குழப்பக்கூடாது. சரி ஓகே, நம்ம போய் சாரியை மாத்தலாம். ஏய், இது நம்ம கட்டியிருந்த சேலை மாதிரியே இருக்கு. பரவாயில்ல, நல்ல வேளை அப்பா கிட்ட இருந்து தப்பிச்சோம். இல்லைன்னா இருந்த கோலத்தை பார்த்து பயந்துருப்பாங்க. சரி, எங்க போனாருன்னு தெரியலையே. சார், நான் ட்ரெஸ் மாத்திட்டேன், நீங்க உள்ள வாங்க.
சாரி ஓகே தானே?
ஆ ஓகே சார், ஏற்கனவே நான் கட்டியிருந்த சாரி மாதிரி தான் இருக்கு. அப்பாவுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வராது.
சரி ஓகே. இந்த ஆப்போசிட்ல ஒரு ட்ரெஸ் கடை தெரியுதுல, அந்த கடையில தான் நான் சாரி எடுத்தேன். அவங்கள்ட்ட நான் பேசிட்டேன். நீ போய் அங்கே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா போ.
ம் சரிங்க சார், நான் போயிட்டு வரேன்.
டேய் அபி, என்னாச்சுடா உனக்கு? என்ன காரியம் பண்ண பார்த்த? ஏன்டா இப்படி பண்ற? உனக்கு ஏன் இப்படி எல்லாம் ஒரு எண்ணம் வருது? ஓகே, ஏதோ தெரியாம நடந்துருச்சு, அதை பத்தி பேசிக்க வேண்டாம். ஓகேவா? சரி ஓகே,
சார்
போலாமா?
ம் போகலாம் சார்.
அம்மாடி அம்மாடி, நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா. ஐயோடி ஐயோடி, மயங்கி மடியினில் பூக்கவா.
சார் சார் இங்கேயே நிறுத்துங்க, வீட்டு பக்கத்துல எல்லாம் போக வேண்டாம்.
என்னாச்சு? பரவாயில்ல, நான் உங்க வீட்லயே கொண்டு வந்து விடுறேன்.
இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் கொண்டாந்து விட வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்பா என்ன ஏதுன்னு கேட்பாரு. அப்புறம் நம்ம இங்கே நடந்ததெல்லாம் சொல்லணும். அப்புறம் அப்பா ரொம்பவே பயப்படுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், நானே போய்க்கிறேன்.
சரி ஓகே, இனிமேலாவது தனியா எங்கேயும் போகாத. முடிஞ்ச வரைக்கும் யாராவது கூட கூட்டிட்டு போ, சரியா? எப்போதுமே உன்னை காப்பாத்துறதுக்கு நானும் இல்ல வேற யாரும் வரமாட்டாங்க. சோ இனிமே யார்கிட்டயும் பிரச்சனை பண்ணாத. அப்படியே பிரச்சனை பண்றதா இருந்தாலும் எல்லாத்தையும் யோசிச்சுட்டு பண்ணு, சரியா?
சரிங்க சார்.
அப்புறம் வர்ற வழியில ஸ்கூட்டி பஞ்சர் ஆயிடுச்சு, அதனாலதான் ஸ்கூட்டியை மெக்கானிக் செட்ல விட்டு வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க அந்த பக்கம் வந்தாங்க, அவங்க கூட தான் வந்தேன் அப்படின்னு சொல்லு, சரியா?
ஆ சரி சார்.
சரி இறங்கு, உங்க அப்பா வெயிட் பண்ணுவார், போ.
ரொம்ப நன்றி சார். இதுக்கு நன்றிங்கிற வார்த்தை ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. அதான் ரொம்ப thanks sir.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அப்படி பார்த்தா என்னாலதான் உனக்கு இந்த நிலைமை. உனக்கு இப்படி ஆறதுக்கு ஒரு விதத்துல நானும் காரணம் தான். என்னோட கார் அது மாதிரி பாதியிலே நிக்க போய் தானே உனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை. எனக்கு உதவி பண்ண போய் தான் நீ இப்படி மாட்டிக்கிட்ட. அதனால நான் உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை தான்.
சரிங்க சார், வரேன்.
சரி, இனிமே எங்க போனாலும் கொஞ்சம் சேஃபாவே போ.
ம் சரிங்க சார், கண்டிப்பாக போயிட்டு வரேன்.
என்ன மணி பத்தாயிடுச்சு, இன்னும் அப்பாவை காணோம். எங்க போயிருப்பாரு? நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு கால் கூட பண்ணலையே. வீட்டை பூட்டிட்டு அப்படி எங்க போயிருப்பாரு? சரி ஓகே, நம்மளே கால் பண்ணலாம்.
பூஜை ஆரம்பிச்சிட்டாங்களாமா?
இல்லடா, இன்னும் ஒரு முக்கியமான ஆள் வரணுமா, அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வந்தோடனே பூஜை ஆரம்பிச்சிருவாங்களாம். எனக்கு தெரிஞ்சு நைட்டு ஃபுல்லா நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஹலோ அப்பா.
சொல்லிச்சாருமா, எப்ப வீட்டுக்கு வந்த? எப்பதான் வந்தியா?
இல்லப்பா, நான் எப்பவும் வந்துட்டேன். வந்து பார்த்தேன் வீடு பூட்டி இருந்துச்சு. நீங்க எப்பவும் போல சாவி வச்சுட்டு போயிருந்தீங்களா? நான் எடுத்து வீட்டை திறந்து வீட்டுக்குள்ள வந்துட்டேன். சரி இப்போ வந்துருவீங்க அப்போ வந்துருவீங்கன்னு பார்த்தேன், ஆளே காணோம். ஃபோன் வேற சுவிச் ஆஃப் ஆயிடுச்சா, அதான் கால் பண்ண முடியல. இப்போதான்ப்பா சார்ஜ் போட்டு கால் பண்றேன். எங்க இருக்கீங்க? எப்போ வருவீங்க?
நானும் வெங்கட்டும் இங்க பக்கமா ஒரு அம்மன் கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். வெங்கட் ஒரு பூஜைக்கு சொல்லியிருந்தானா, சிறப்பு பூஜையா, அதான் இருந்து பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன். நீ வந்துருவ வந்துருவான்னு வெயிட் பண்ணேன். சரி டைம் ஆகுமோன்னு தான் நான் வந்துட்டேன். நீ நேரமா வீட்டுக்கு வந்துட்டல்ல?
ஆ நான் நேரமா வந்துட்டேன்ப்பா.
வேதா, பூஜை ஆரம்பிக்க போறாங்களா, வா.
ஆ சரிடா, இதோ வரேன். சாருமா, பூஜை ஆரம்பிக்க போறாங்களாண்டா, நான் போறேன், நீ போய் படுத்து தூங்கு. அப்பா வரும்போது கதவு திறந்தா போதும், அது வரையும் கதவை சாத்திக்க சரியா? நான் வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
சரிப்பா, நான் கதவை பூட்டிடுறேன். நீங்க வந்து எனக்கு கால் பண்ணுங்க, நான் அதுக்கப்புறம் திறந்து விடுறேன்.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரம். ஆ வைக்கிறேன்.
அப்பாடா, நல்ல வேளை அப்பா கிட்ட இருந்து தப்பிச்சோம். என்னை தேடி மட்டும் போயிருந்தாங்க கண்டிப்பா இப்ப நடந்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்புறம் என்னை இனிமே வெளியிலே அனுப்ப மாட்டாங்க. நல்ல வேளை கோயிலுக்கு போயிட்டாங்க. இப்ப கூட என்னால் நம்பவே முடியல. யாரும் என் பக்கத்துல வந்தா எனக்கு சுத்தமா பிடிக்காது. இருந்தும் அபி என் பக்கத்துல வரும்போது நான் ஏன் அமைதியா இருந்தேன்? அவர் அப்படி பண்ணும்போது நான் ஏன் தடுக்கவே இல்லை? அவர் எடுத்து கொடுத்த சரியும் சூப்பரா தான் இருந்துச்சு. <laughs>
முதல்ல அவ உட்காந்து அந்த இடத்த க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா அகிதான் காலையில கார் சுத்தம் பண்ணுவான். அவன் கையில மட்டும் ஏதாவது மாட்டுச்சு அவ்வளவுதான். அதுக்கு கண்ணு காது மூக்குன்னு வச்சு ஒரு கதையே ரெடி பண்ணிடுவான். ஏ சாரு, சரி கனவா? அவள அப்படியே வீட்டுக்கு போகணும் அனுப்பிட்டு வந்திருக்கணும். இப்ப ஏன் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்றா? டேய் அபி, இதனால வரை நீ எந்த பொண்ணுகிட்ட இது மாதிரி நடந்துக்கிட்டது இல்ல, ஏன்டா அவகிட்ட மட்டும் அப்படி நடந்துக்க பார்த்த? நல்ல வேளை ஒரு ஹாரன் சவுண்ட் கேட்டதுனால தப்பிச்சிங்க, இல்லைன்னா என்ன நடக்கிறது? நீ என்ன அவ்வளவு வீக்கடா இடியட்? எல்லாம் ஏன் தப்புதான். அவதான் ஹெல்ப் வேணுமான்னு கேட்டா நீயும் பல்ல கட்டிக்கிட்டு ஓகேன்னா சொல்லுவ. போனா போட்டுன்னு விட வேண்டியதுதானடா, ஏன்டா இந்த பாடு பண்ற? சரி ஓகே, இப்போதைக்கு எனக்கு தூக்கம் வராது போல இருக்கு, என்னை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்றா. ஒரு பியர் அடிச்சாதான் எனக்கு தூக்கம் வரும்.
வார்த்தைகள் சேரும் முன் சேர்ந்ததே இதயம் ஒன்றோ எதனாலே இன்று வாசம் வீசும் பூக்களும் சொல்லுமே நாம் நடந்தே கடந்த சாலைகளை.
என்று உடைத்தாலும் கூட உடையாமல் உன்னை என் உயிராய் காப்பேன். என்னாலும் நீ என்னை வெறுத்தாலும் கூட நீங்காமல் நிற்கும் உன் நினைவில் வாழ்வேன். கேட்கின்ற இசையெல்லாம் நீதானடா, நான் பார்க்கின்ற திசையெல்லாம் நீதானடா.
சாருமா, என்னாச்சு இவளுக்கு? என்னைக்கு இல்லாம இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா தெரியுறா. எந்திரிச்சவனே துரு துருன்னு என்னை தேடிட்டு வருவா. இன்னைக்கு என்னன்னா ரூம்லயே உட்காந்துருக்கா, அதுவும் ரொம்ப நேரமா. சாருமா, சாருமா, சாரு,
ஆ என்னப்பா?
என்னம்மா தங்கம், யாரையும் லவ் பண்றியா என்ன?
எது லவ் பண்றியாவா? என்ன நைனா காலையிலே உளர்ற?
நான் வளரலாம் இல்லடா, நல்லாதான் இருக்கேன். அப்பா கிட்ட உண்மையை சொல்லு, சேர்த்து வைக்கிறேன் சரியா? எனக்கும் மாப்பிள்ளைய பாக்குற வேலை மிச்சம் தானே.
பா என்னாச்சு உனக்கு? வயசாக ஆக மூளை குழம்பிருச்சா? வர வர கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாம பேசுற. சும்மா கண்டதா உளறிக்கிட்டு இருக்காம போப்பா, போய் வேலை இருந்தா ஏதாவது பார் போ.
நானும் உன் ரூமுக்கு வந்து காமன் நேரமாச்சு. காமன் நேரமா உன்னையே தான் பார்த்துட்டு இருக்கேன். நீ காலையில இருந்து கேட்கிற பாட்டுக்கும் அந்த ரோஜாவை ரசிக்கிறதுக்கும் எனக்கு அப்படிதான் தோணுது. நீ யாரையோ லவ் பண்ற. அது மட்டும் இல்லாம உன் முகத்துல காதல் கலை வந்துருச்சு.
பா என்னப்பா நீ புதுசு புதுசா ஒவ்வொரு காரணமா கண்டுபிடிக்கிற? அந்த பூ பார்க்க அழகா இருந்துச்சேன்னு பார்த்தேன். காலையில இருந்து நேரமே போகல, அதனாலதான் அந்த பாட்டு வச்சு கேட்டேன். இதெல்லாம் ஒரு குத்தமா? இதுக்கு போய் லவ் பண்றியான்னு வேற கேக்குற.
ஆயிரமா என்னதான் நீங்க பாயிண்டா பேசினாலும் நீங்க நடந்துக்கிறது சரியில்லை.
என்ன என்ன சரியில்லை நைனா? ரொம்ப உளர்ற காலையிலேயே. பாட்டு கேட்கறதையும் பூ பாக்குறதையும் ஒரு குத்தம்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
குத்தம் இல்லதான், ஆனா உன் முகம் காட்டுற பாவனையெல்லாம் காதலுக்கான அறிகுறி மாதிரி தானே தங்கம் இருக்கு.
இருக்கும் இருக்கும். உனக்கு ஒரு வேலையே இல்லையாப்பா? காலையிலே என்கிட்ட வந்து மொக்க போடுற. முதல்ல நீ போய் சம. ஆ கால் சாப்பாடு செஞ்சுட்டியா இல்லையா? என்கிட்ட வந்து இவ்வளவு நேரம் கதை எழுந்துட்டு இருக்க.
ஓ, காலை உணவு தயார். நான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நீ கோயிலுக்கு போய் விளக்கு ஏத்தணும். அதுக்கப்புறம் தான் நீ காலை சாப்பாடு சாப்பிடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட சாப்பாடை கண்ணுல காட்ட மாட்டேன். ஞாபகம் இருக்குல்ல my dear daughter?
ஆமாப்பா மறந்துட்டேன் பாருங்களேன். இந்த கதிர் இல்லாம ஒரே கடுப்பா இருக்குப்பா. நேத்து என்ன சொன்னானா, நான் சீக்கிரம் வந்துருவேன்னு சொன்னான். நைட்டு கால் பண்ணி இல்ல நான் வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும்னு சொல்றான்ப்பா. அவன் இல்லாம எங்கேயுமே தனியா போக பிடிக்கலப்பா.
ஆமாண்டா கண்ணா, எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. விதப்பா விதப்பான்னு காலையை சுத்தி சுத்தி வருவான். இப்ப வீட்டுல அவன் இல்லாதது ஒரு மாதிரிதான் இருக்கு. சரி விடு, இன்னும் ரெண்டு நாள்ல வந்துருவான்ல. நீ நேரத்தோட கிளம்புடா. நீ நேரமா போனாதான் கோயில்ல கூட்டம் இருக்காது, சீக்கிரம் விளக்கு போட்டு வர முடியும். இல்லைன்னா நேரமாயிரும். நீ வர்ற வரையும் அப்பா சாப்பிட மாட்டேன், உனக்காக சாப்பிடாம காத்திருப்பேன். சரியா? நீ நேரமா வீட்டுக்கு வந்துடணும்.
கண்டிப்பா கண்டிப்பா போனோன்னுமே சீக்கிரம் வந்துடுறேன். கோயில்ல கூட்டம் இல்லைன்னா எனக்கு என்ன அங்க வேலை? போய் விளக்கு போட்டுட்டு உடனே வந்துட போறேன்.
சரிடாமா, கிளம்பு. சுத்தமா மறந்தே போயிட்டேன் பத்தியா மாப்பிள்ளைய பத்தி பேசுறதுக்கு. அப்புறம் சார்மா, உனக்கு ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், சுத்தமா மறந்துட்டேன்.
என்ன அப்புறம்? நீ அப்புறம் சொன்னாவே ஏதாவது ஒண்ணு இருக்கும். சரி என்னன்னு சொல்லு.
ஏ, என் ஃப்ரெண்டுக்கு நான் என்ன பதில் சொல்ல?
பதிலா? என்ன பதிலு? உன் ஃப்ரெண்டுக்கு பதில் சொல்றதுக்கு எனக்கிட்ட என்ன கேட்டுட்டு இருக்க?
அவன் பையனை தானே உனக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன். நீ சம்மதம் சொன்னீங்கன்னா உன்னை பார்க்க வர சொல்லணும், அதுக்காக தான் நீ சொல்லுன்னு சொல்றேன். அவனுமே உன்னை சின்ன வயசுலதான் பாத்திருக்கானா, அதுக்கப்புறம் இன்னும் பார்க்கவே இல்லை. நீ சொன்னீங்கன்னா ரெண்டு பேரையும் பார்க்க வர சொல்லிடலாம்.
இந்த அப்பா கண்டிப்பா நம்ம நிம்மதியை கெடுக்காம விட மாட்டாங்க போல இருக்கே. இப்போதைக்கு இது எப்படியாவது தள்ளி போடணுமே, என்ன பண்றது?
சாருமா, என்னடா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எதுவுமே பேச மாட்ற?
என்னப்பா என்ன சொன்னீங்க?
இல்லம்மா, என் ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவனுமே உன்னை சின்ன வயசுலதான் பாத்திருக்கான். அதுக்கப்புறம் இன்னும் பாக்கலையாம். பையனுக்கு பொண்ணு பாக்குற சாக்குலையாவது அப்படியாவது வந்து பாத்துட்டு போறோம் அப்படிங்கிறாங்க. நீ சொன்னீங்கன்னா ஓகேன்னு சொல்லி வர சொல்லிடுவேன். இல்லைன்னா கொஞ்ச நாள் தள்ளி போட வேண்டியதான். என்னன்னு நீயே சொல்லு.
நானும் அதை தாம்மா சொல்றேன், கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க. ஒரு நாலு நாள் கழிச்சு வர சொல்றீங்களா? அதுக்குள்ள கதரும் வந்துருவான். அவன் இல்லாம எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குப்பா. அவன் கொஞ்சம் பக்கத்துல இருந்தா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
சரிம்மா, நானும் அப்படிதான் நினைச்சேன். அவன் இல்லாம எதுவும் பண்றதுக்கும் மனசு வர மாட்டுது. அவன் வந்துடட்டும், அவன் வந்ததுக்கு அப்புறமே பார்க்க வர சொல்லுவோம்.
சரிப்பா, அப்ப நான் கோயிலுக்கு கிளம்பட்டா?
ஆ கிளம்பு. ஆமா, நான் வந்தோடனே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். எப்பவும் சாரி தானே கட்டுவேன், இன்னைக்கு என்ன சுடிதாரு?
ஐயோ, எதை பத்தி அப்பா கேட்க கூடாதுன்னு நினைச்சனோ அதை பத்தியே கேட்கிறாரு. கை காலில் உள்ள காயத்தெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் சுடிதார் போட்டிருக்கேன் அப்படி சொன்னா என்ன பண்ணுவாரு? இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது?
என்னம்மா என்னாச்சு? எப்பவும் புடவை தான் கட்டிட்டு போவ கோயிலுக்கு போகும்போது, இன்னைக்கு என்னாச்சு சுடிதார் போட்டு போற?
ஒன்றும் இல்லைப்பா, சுடிதார்லாம் அப்படியே இருக்குல்ல, அதெல்லாம் போடுறதே இல்லை. சரி எல்லாத்தையும் போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒன்று ஒன்றா போடுறேன், மற்றபடி ஒன்றும் இல்லைப்பா.
சரிம்மா சரிம்மா, நேரத்தோட கிளம்பு, கோயில்ல கூட்டம் வந்துடும். அப்புறம் சீக்கிரம் வந்துரு, எங்கேயும் நிக்காத, அப்பா உனக்காக சாப்பிடாம இருப்பேன்.
சரிப்பா, கண்டிப்பா நான் சீக்கிரமே வந்துடுவேன்.
நிழல் தரும் இவள் பார்வை வழி எங்கும் இனி தேவை. உயிரே உயிரே உயிர் நீதான் என்றால் உடனே வருவாய், உடல் சாகும் முன்னால்.
அழகாதான் இருக்க. உன்ன நீயே சைட் அடிச்சா எப்படி? உன்னை சைட் அடிக்க தான் நான் இருக்கேன்ல.
இங்க யாரும் சைட்லாம் அடிக்கல, புடவை சரியா இருக்குன்னு பார்த்தேன், அவ்வளோதான்.
அதான் நானும் சொல்றேன், அதெல்லாம் பாக்குறதுக்கு தான் நான் இருக்கேனே, அப்புறம் என்ன?
காலையிலே வீண் பேச்செல்லாம் ஒன்றும் வேணாம், போயிட்டு குளிச்சுட்டு வாங்க. அம்மா காஃபி போட்டு வச்சிருக்கேன்னு சொன்னாங்க.
வீண் பேச்சா? ஏய், நான் உன்னை ரசிக்கிறது உனக்கு வீண் பேச்சு மாதிரி தெரியுதா?
காலையிலே உங்களோட சண்டை போடலாம் எனக்கு டைம் இல்லை, நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், அவ்வளவு கோவமா இருக்கிறவங்களாம் எனக்கு ஒண்ணும் காஃபி போட்டு தர வேணாம். நான் போய் எங்க அத்தைக்கிட்டே காஃபி போட்டு வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்கோங்க, யார் வேணானா?
அவ்வளவுதான், போயிட்டா. ஏதாவது பேசி சண்டையை சால்வ் பண்ணலாம்னு நினைச்சு பேசலாம்னு போனா உடனே ரூம் விட்டு ஓடிடலாம். இவகிட்ட எப்படி பேசி சமாளிக்கிறது ஒண்ணுமே புரியல. என்னை விட கோவமானவங்க யாரும் இல்லைன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா இப்பதான் தெரியுது, இவளை விட கோவமா யாரும் இருக்க மாட்டாங்க. நான் மட்டும் இப்படியே கோவமா இருந்தா என் நிலைமை அவ்வளவுதான்.